ஏங்க புதூருக்கு வாங்க, தெற்கு வீரவநல்லூர் புதூருக்கு வாங்க, டோர்னமெண்ட் நடத்துதுங்க. அவங்கவுங்க டீமை வந்து இதில் தெரிவிச்சுக்கிங்க. இதாங்க எங்கள் ஊர் கிரவுண்டு. வார வாரம் சண்டே 20 டீம் விளையாடுதுங்க. அவங்கவுங்க டீமை இதில் பதிவு பண்ணிவிடுங்க. கான்டாக்ட் நம்பர் அனுப்பி விடுதாங்க. இவர் தான் டோர்னமெண்ட் கேப்டனுங்க.
ரகுடா ரகு வந்தான்.
காட்டுறாங்க.
தொண்டையை மடிக்கிறேன். இப்போ என்ன உடச்சா என்ன உள்ளே போக போற? இல்லை இல்லை.
ஓகே. இவ்வளோ பெரிய கிரவுண்டில் எவ்வளோ பெரிய நனல் பார்த்துக்கிடுங்க. திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு வீரவநல்லூர் புதூரில் கிரிக்கெட் டோர்னமெண்ட் வச்சுருக்கு. யார் யார் வந்து எந்தெந்த டீம் வந்து சேர்ந்துக்கணுமோ அந்தந்த டீமும் சேர்ந்துக்கலாம். உங்கள் நம்பரை அனுப்பி விடவும், எங்கள் நம்பரையும் இதில் அனுப்பி விடுவோம். வார வாரம் சண்டே 20 டீம் விளையாடுது. முதல் பிரைஸு 12,000, இரண்டாவது பிரைஸ் 10,000. அடுத்தடுத்து பிரைஸுகள் இருக்குது. எந்தெந்த டீம் வந்து தெரிவிக்கணுமோ அந்தந்த டீமை இதில் தெரிவிச்சுக்கலாம்.